Corona ஊரடங்கு காரணமாக நடுத்தர மக்கள் தனியார் பள்ளி கட்டணத்தை கட்ட முடியாமல் திணறி வருகின்றனர். இதனால் தனியார் பள்ளிகள் மீதான மோகம் பெற்றோர்களிடையே படிப்படியாக குறைந்து வருகிறது என்றே சொல்ல வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மாணவர்களை அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று பெற்றோர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார் பெரம்பலூரைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் புகழேந்தி. பெரம்பலூர் மாவட்டம் டி களத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருபவர் புகழேந்தி. இவர் டி களத்தூர், கண்ணப்பாடி, எலந்தளப்பட்டி, அடக்கம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மாணவர்களை அரசு பள்ளியில் சேர்க்குமாறு பெற்றோர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். மாணவர்களுக்கு அரசு வழங்கும் சலுகைகளை பட்டியலிட்டு துண்டு பிரசுரம் வழங்குவதுடன் பெற்றோர்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகளையும் வழங்கி ஊக்கப்படுத்தி வருகிறார்.
பெற்றோர்கள் வீட்டில் இருக்கிற நேரத்தில் காலை ஏழு மணி முதல் எட்டரை மணி வரையும், மாலை நேரங்களில் ஐந்தரை மணி முதல் ஏழரை மணி வரையும் இந்த விழிப்புணர்வு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த துண்டு பிரசுரங்களை பார்த்தீங்கன்னா அரசு நலத்திட்டங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய இலவச கல்வி, இலவச பாடநூல்கள், பென்சில், மதிய உணவு திட்டம், லேப்டாப்பு, சைக்கிள் எல்லாமே அதில் தொகுத்துறதோட இன்றைய நவீன காலத்திற்கு ஏற்றவாறு அந்த கியூஆர் கோடு ஸ்கேனிங்கு, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா spoken English class, digital class, karate, yoga பயிற்சி எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோங்கிறத பொதுமக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கனால சென்ற கல்வியாண்டை விட இந்த கல்வியாண்டுல மாணவர் சேர்க்கை அதிகப்படுத்திக்க நாங்கள் வந்து கண்கூடாக பார்க்க முடிகிறது.
இவரின் முயற்சியால் புதிதாக முப்பத்தி மூன்று மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். அதில் பத்து மாணவர்கள் தனியார் பள்ளியில் பயின்று வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் புகழேந்தியின் ஆர்வத்தை கண்ட சில பெற்றோர் அவருடன் இணைந்து அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தில் ஈடுபடுவது கூடுதல் சிறப்பு என்றே சொல்ல வேண்டும்.
பள்ளிக்கூடம் பார்க்க போனால் ஒரு பசுமை முறைக்கான பள்ளிக்கூடமாக வந்து இப்போ மாறி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பசுமைகளை உருவாக்கி மற்ற பள்ளியில கம்பாரிசன் பண்ணி பசுமையான ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த டீ குளத்து உயர்நிலை பள்ளியாக தான் இந்த காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்தாப்புல பார்க்க போனால் ஆசிரியரும் ஸ்டூடெண்ட்டும் ஒரே யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஒரு ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய பள்ளின்னு பார்க்க போனால் அது டீ களத்தூரோட பள்ளியாக தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் தெரியுதுங்க. நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். பட் இது மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு ஸ்கூல் வந்து ஆசிரியருக்கும் மாணவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற பள்ளி வந்து வேற எங்கேயும் கிடையாதுங்க சார்.
தனியார் பள்ளிக்கு நிகரான கல்வித்தரம், ஆங்கில புலமை, மாணவர்கள் நலனில் கூடுதல் அக்கறை, ஆசிரியர் புகழேந்தியின் விழிப்புணர்வு பிரச்சாரம் இவையெல்லாம் சேர்ந்து இனிவரும் நாட்களில் இன்னும் அதிக மாணவர்களை அரசு பள்ளிக்கு அழைத்து வரும் என்பதில் ஐயமில்லை.
பெற்றோர்கள், நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன், என்னுடைய பிள்ளைகளும் அரசு பள்ளியில் தான் படித்துக் கொண்டிருக்கிறது. அதுபோல உங்கள் பிள்ளைகளையும் இந்த அரசு பள்ளியிலே சேர்ந்து இந்த எண்ணற்ற சலுகைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இலவச நோட்டு புத்தகம், பேனா, இன்னும் உணவு, இலவச உணவு, மதிய உணவு. அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் இன்று உயர்ந்த இடத்திலும் கூட இருக்கிறார்கள் என்பதை நான் பயிற்சி வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது நன்கு அறிந்தவன்.
ஆசிரியர் புகழேந்தியை போன்று மற்ற ஆசிரியர்களும் இதுபோன்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் பட்சத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிப்பதுடன் அதன் தரமும் உயர்த்தப்பட்டு வரும் காலங்களில் சமுதாய வளர்ச்சிக்கு அரசு பள்ளிகள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து செய்தியாளர் வசந்தகுமார்.